கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. My time with my God, என் தேவனோடு என் நேரம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைய வேத பகுதி, வேத வாசிப்பு, சங்கீதம் 16. Today's Bible reading, Psalm 16. தேவனை நம்புகிறவர்களுக்கு நித்திய ஜீவன். Eternal life for one who trust. தேவனே, என்னை காப்பாற்றும், உம்மை நம்பியிருக்கிறேன். வசனம் 2. என் நெஞ்சமே, நீ கர்த்தரை நோக்கி, தேவரீர் என் ஆண்டவராய் இருக்கிறீர், என் செல்வம் உமக்கு வேண்டியதாயிராமல். 3. பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மகாத்மாக்களுக்கும் அது வேண்டியதாயிருக்கிறது என்று சொன்னாய். 4. அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும். அவர்கள் செலுத்துகிற இரத்தபான பலிகளை நான் செலுத்த மாட்டேன். அவர்கள் நாமங்களை என் உதடுகளினால் உச்சரிக்கவும் மாட்டேன். 5. கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். 6. நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. 7. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். ராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும். 8. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. 9. ஆகையால் என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களி கூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோடே தங்கியிருக்கும். 10. என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர். 11. ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. ஆமேன். இந்த சங்கீதம் ஒரு அருமையான சங்கீதம். இந்த சங்கீதத்தின் தலைப்பே நமக்கு உற்சாகத்தை தருகிறதா இருக்கிறது. Eternal life for one who trust God. தேவனை நம்புகிறவர்களுக்கு நித்திய ஜீவன். பாருங்கள், நம்பினாலே நித்திய ஜீவன் கிடைக்குமா? எவ்வளவு எளிதாக தேவன் நமக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார் பாருங்கள். தேவனை நம்பி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாலே நமக்கு நித்திய ஜீவன். இந்த சங்கீதத்திலே 10ஆம் வசனத்திலே, என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர் என்று இயேசு கிறிஸ்துவனுடைய மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. 11ஆம் வசனத்திலே, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. அதாவது நித்திய ஜீவனை பற்றியும் பரலோகத்தை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. பரலோகம் எப்படிப்பட்டது? அங்கே தேவனுடைய சமூகத்திலே பரிபூரண ஆனந்தம் இருக்கிறது. அவருடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம், எவர்லாஸ்டிங் ஜாய் அங்கே இருக்கிறது. அந்த பரலோகத்திற்கு போக உங்களையும் என்னையும் பிதாவாகிய தேவன் தாமே இயேசு கிறிஸ்துவின் மீது அவர் பட்ட பாடுகள், அடக்கம், உயிர்த்தெழுதலின் மீது வைக்கிற விசுவாசத்தினாலே தகுதிப்படுத்துவாராக. ஆமேன்.